இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Kanyakumari, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த 3 நாட்களுக்கு மிகவும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. விவசாயிகள் பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மண்ணின் தரத்தை மேம்படுத்த அறுவடை செய்யப்பட்ட பயிர்களான மக்காசோளம், சோளம் மற்றும் பயிர் வகைகளான எச்சங்களை ரோட்டோவேட்டர் அல்லது ரோட்டோஷ்வரை பயன்படுத்தி சிறிய துண்டுகளாக வெட்டி அவற்றை மண்ணில் மறுசுழற்சி செய்வதன் மூலம் நிலத்தடி நீரை பாதுகாத்து பயிரை வளப்படுத்தவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இம்மாதங்களில் பெறப்படும் மழையை பயன்படுத்தி பசுந்தாள் உரப்பயிர்களை பயிரிடலாம். பசுந்தாள் உரப்பயிர்களான தக்கை பூண்டு அல்லது சணப்பை பயிரை ஹெக்டேருக்கு 20 கிலோ என்ற விதை அளவை பயன்படுத்தி விதைக்கவும். இப்பசுந்தாள் உரப்பயிர்களை 50% பூக்கும் பருவத்தில் விதைத்த 45 முதல் 50ஆம் நாளில் ரோட்டோவேட்டர் கொண்டு மடக்கி உழவு செய்தல் வேண்டும். சணப்பையானது மாட்டுத் தீவனமாக பயன்படுத்தலாம். ஈரப்பதத்தை பராமரிக்கவும் மண் ஊட்டச்சத்தை மேம்படுத்தவும் தோட்டக்கலை பயிர்களில் பசுந்தாள் உரம் பயிரிடலாம்.